ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொண்டு, விசேஷ விதமாக திறவுகோல் என்ற இந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக ஆதியாகமம் புத்தகத்தில் உள்ள அநேக விதமான சத்தியங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையிலையும் இந்த வாரத்துக்கான கேள்விக்குள்ள என்ன பண்ணலாம்னா நம்ம கடந்து போகலாம்.
பிரதர், இப்போது கடந்த வாரம் நம்ம ஒரு கேள்வி பார்த்துருந்தோம். இந்த வாரம் நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த கேள்வி என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த வாரம் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பிரதர், சேஷ்டபுத்திர பாகம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம், கேள்வி கேட்டிருந்தோம். அது குறித்து ஆவிக்குரிய அர்த்தம் இருக்கா, வேதாகமத்தில் அது குறித்து ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த வாரம் என்னன்னு பார்த்துடலாம் பிரதர்.
ஓகே பிரதர், இந்த கேள்விக்கான பதில் யாராவது சொல்கிறீங்களா?
பிரதர், இந்த கேள்விக்கான பதிலை நான் சொல்கிறேன் பிரதர்.
Okay brother.
Brother, இப்போ சேஷ்டபுத்திர பாகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அது வந்து முதல் மகன் அவங்களுக்குரிய பாகம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து 2 மகன்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க பெற்றோரோட சொத்தை வந்து எப்படி பங்கு பிரிப்பாங்க அப்படின்னா 3 பாகமாக பிரிப்பாங்க. 3 பாகமாக பிரித்து முதல் மகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் 2 பங்கு வந்து கொடுப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்க்குறப்ப முதல் மகனுக்கு தான் வந்து நிறைய கடமைகள் வந்து அந்த வீட்டில் இருக்கும். அதில் முக்கியமான கடமை என்னென்னா அவங்களோட பெற்றோர்களை பராமரிக்கிறதும் அவங்களோட முக்கியமான ஒரு கடமையாக இருக்கும்.
கடமை.
அதுக்காக தான் வந்து அந்த முதல் மகனுக்கு வந்து அந்த சேஷ்டபுத்திர பாகம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதை வந்து தேவன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஒரு பிரமாணமாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம பார்க்கலாம். உபாகமம் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துலேருந்து 17ஆம் வசனம் வரைய நம்ம வாசிக்கிறப்ப அதை அங்கே பார்க்க முடியும். நம்ம இப்போ அதில் வந்து 17வது வசனம் மட்டும் வாசிக்கலாம்.
உபாகமம் 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். வெறுக்கப்பட்டவளிடத்தில் பிறந்தவனை சேஷ்டபுத்திரனாக அங்கீகரித்து தனக்கு உண்டான ஆஸ்திகள் எல்லாம் 2 பங்கை அவனுக்கு கொடுக்க வேண்டும். அவன் தன் தகப்பனுடைய முதற் பலன். சேஷ்டபுத்திர சுதந்திரம் அவனுக்கே உரியது.
Thank you brother. அப்போ இதில் நம்ம வந்து பார்க்குறப்ப அவனுக்கு வந்து 2 பங்கு வந்து கொடுக்கணும். அந்த முதல் மகனுக்குள்ள சேஷ்டபுத்திர பாகம் இதுதான் சொல்லி அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. புரிஞ்சுதா பிரதர்?
நல்லா புரிஞ்சுது பிரதர். அதாவது சேஷ்டபுத்திர பாகம் அப்படின்னா அது வந்து மூத்த மகனுக்கு சென்று சேரக்கூடிய அந்த பாகம். எதுக்காக அப்படின்னா அவங்க வந்து தாயும் தகப்பனையும் வந்து பராமரிக்கக்கூடிய அந்த தகுதி வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு காரியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு பிரதர் வேதாகமத்தில். ரொம்ப நன்றி brother.
Okay, thank you.
Brother, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது பிரதர்.
சொல்லுங்கள்.
இப்போ பொதுவாக கிறிஸ்தவ மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா யாக்கோபு அவர்களை எத்தனை அழைப்பாங்க? ஆக்சுவலி அவங்க என்ன காரணத்துக்காக அவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னா, அந்த சீக்வன்ஸ் நம்ம படித்து பார்க்கும்போது யாக்கோபு ஏமாத்துற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நமக்கு எந்த ஒரு விஷயம் இப்போது கேள்வியாக இருக்குன்னா, தேவனுடைய மனுஷன் நம்ம அந்த மாதிரி கூப்பிடலாமா?
கூப்பிடக்கூடாது.
ஸோ இதை பற்றி சில விஷயங்களை நம்ம தியானிக்கலாமா?
கண்டிப்பாக.
பிரதர், நீங்கள் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி தான் பிரதர். ஸோ அங்கே பார்க்கும்போது யாக்கோபு தான் வந்து ஏசாவை ஏமாற்றி அந்த சேஷ்டபுத்திர பாகத்தை வாங்கின மாதிரி சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இதில் தேவனுடைய தெய்வீகமான திட்டம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே யாக்கோபுக்கு தான் அந்த சேஷ்டபுத்திர பாகம் வர்றதுக்காக தான் வந்து ரேபேக்கால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யாக்கோபுக்கு துணையாக ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இதை குறித்து ரோமரில் கூட பார்க்கும்போது ரோமர் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிக்கலாம்.
ரோமர் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று எழுதியிருக்கிறது.
ஏசாவை வெறுத்தேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, யாக்கோபை சிநேகித்தேன்.
வெறுத்தேன்.
ஸோ எங்கே எழுதப்பட்டிருக்கு வசனம் வாசிக்கலாம் பாருங்க. மல்கியா 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
மல்கியா 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார், அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்றீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், ஏசா யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவா? ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன்.
யாக்கோபை சிநேகித்தேன். அப்போ யாக்கோபு ஏமாத்துக்காரனாக இருந்தால் தேவன் சிநேகிப்பாரா? அப்போ தேவனுடைய திட்டம் என்ன அப்படின்னா அந்த சேஷ்டபுத்திர பாகம் யாக்கோபு தான் போகணுன்றதுனால தான் தேவன் அங்கே அனுமதிச்சார்னு சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி ஏசாக்கு அந்த சேஷ்டபுத்திர பாகத்தோடைய அந்த ஒரு மேன்மை தெரியல. அதனால தான் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஒரு குழுக்காக என்ன பண்ணுறாரு, இந்த சேஷ்டபுத்திர பாகத்தையே விற்று போட்டுறாரு. ஸோ அங்கே மேன்மை என்னது? தாய் தகப்பனை என்ன பண்ணோம், கனம் பண்ணோம், அவங்கள பாதுகாக்கணும். ஸோ அந்த முக்கியத்துவம் கூட தெரியாமல் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அந்த ஒரு கூழுக்காக என்ன பண்ணிட்டாரு, அந்த சேஷ்டபுத்திர பாகத்தையே விற்று போட்டார். ஸோ இந்த விஷயத்தை யார் சரியாக பண்ணா அப்படின்னா யாக்கோபு பண்ணாங்க. ஸோ அப்போ யாக்கோபு என்ன பண்ணார், ஆரம்பத்திலேயே தன் தாய் தகப்பனுடைய கூடரவாசியாக இருந்து அவங்கள பார்த்துக்கிறாங்க. ஏசா வனசஞ்சாரியாக இருக்கார்.
செஞ்சார்.
ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஸோ இங்கே வந்து யாக்கோபு ஏமாத்தலைன்னு சொல்லி பார்க்குறோம். அங்கே தேவனுடைய திட்டத்தின்படி அவர் சரியாக செய்தாருந்தால் நம்ம புரிஞ்சுக்கிறோம் பிரதர்.
ரொம்ப thanks brother. Actually இவ்வளோ நாள் வந்து நானும் சில நேரத்தில் எத்தன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். பட் ஆனால் இப்போ தான் நீங்கள் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க பிரதர். ரொம்ப நன்றி பிரதர்.
பிரதர், எனக்கு ஒரு கேள்வி இருக்குது பிரதர். இப்போ ஏசா வந்து இந்த சேஷ்டபுத்திர பாகத்தை வந்து அசட்டை பண்ணினாருன்னு சொல்லி பார்த்தோம். இப்படி அசட்டை பண்ணினதால அவருக்கு பின்னாடி ஏதாவது வந்து இதன் மூலமாக ஏதாவது விளைவுகள் அது மாதிரி ஏதாவது வந்துச்சான்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர்.
பிரதர் ஆக்சுவலி இந்த ஒரு கேள்விக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பிரதர்.
அவருக்கு ஏசாக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விளைவு வந்திருக்கு. ஸோ அது என்னன்றதை நம்ம கவனிக்க முன்னாடி இதே இந்த திறவுகோல் நிகழ்ச்சியிலே சில வாரங்களுக்கு முன்பாக ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை பற்றி நம்ம தியானிச்சிருப்போம்.
ஆமாம்.
ஸோ அதில் ஒரு ரெண்டு முக்கியமான ஆசீர்வாதங்கள் பற்றி நம்ம படித்தோம். வானத்து நட்சத்திரம், கடற்கரை மணல் அப்படின்ற ஆசீர்வாதங்களும் படித்தோம்.
கடற்கரை மணல்.
ஸோ இந்த இடத்துல வரும்போது அந்த ஆசீர்வாதங்கள் யார் யாருக்கு போச்சு அப்படின்றத நம்ம படித்தோம் அப்படின்னா ஏசா எதை இழந்தாருன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் படிக்கலாம் பிரதர்.
ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தந்தருள்வாராக.
சரி பிரதர், அப்படியே இந்த வசனங்கள் நீங்கள் படிச்சீங்கன்னா யாக்கோபுக்கு ஈசாக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் கொடுத்தாரு அப்படின்றத பற்றி ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. நமக்கு முக்கியமான ஒரு வசனம், ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, தேவன் உனக்கு வானத்து பணியையும்.
வானத்து பனி,
சப்போ யாக்கோபுக்கு எந்த ஒரு ஆசீர்வாதம் போய் சேருது அப்படின்னா வானத்து பணி.
வானத்து
ஆக்சுவலி இது யாருக்கு போக வேண்டியது? மூத்த மகனாகிய ஏசாக்கு போக வேண்டியது.
ஏசாக்கு போகும்.
ஆனால் ஏசாக்கு என்ன ஆசீர்வாதம் போச்சுன்றதை நம்ம படிக்கலாமா? அதே ஆதியாகமம் 27ஆம் அதிகாரத்தில் 39ஆம் வசனம் படிக்கலாம் பிரதர்.
ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு அவனுக்கு பிரதியுத்தரமாக, உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும்
ஓகே பிரதர், அப்போது இந்த இடத்துல நம்ம ஏசாவை குறித்து படிக்கும் போது அவங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் போச்சுன்னா பூமியின் சாரத்தோடு.
பூமியின் சாரத்தோடு.
இப்போ ஆபிரகாம் அந்த காணொலியை நம்மளுடைய நினைவுக்கு இப்போ நம்ம கொண்டு வரும்போது வானத்து நட்சத்திரம் எப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஆசீர்வாதம்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ வானத்துக்குரிய ஒரு ஆசீர்வாதம், அவ்வளோ பெரிய விஷயத்த இங்கே யார் இழந்துட்டாங்கன்னா ஏசா இழந்துட்டாங்க.
ஆமாம், ஆமாம். ஏசா
இழந்து போன அந்த ஆசீர்வாதம் யாருக்கு போயிடுச்சு?
யாக்கோபு.
யாக்கோபு.
யாக்கோபுக்கு போயிடுச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு பதில் கிடச்சிருக்கும், ஏசா எவ்வளோ பெரிய விஷயத்தை இழந்துட்டாங்க அப்படின்றது.
ஆமாம் பிரதர், இது மாதிரி ஒரு மேன்மையான வானத்துக்குரிய ஆசீர்வாதத்தை வந்து ஒரு கூழுக்காக வந்து அசட்டை பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி இருக்குது.
எஸ் பிரதர்,
அந்த மாதிரி நம்மளும் வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். Thank you brother.
கண்டிப்பாக brother. Thank you brother.
இதை தொடர்ந்து எனக்கு இன்னொரு கொஷின் தோணுது பிரதர். இப்போது கடந்த வாரங்களில் வந்து இந்த ஈசாக்கின் திருமணம் பார்த்தோம். அதில் ஈசாக்கு, ரெபெக்காள் இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க இல்லைங்களா? அதை குறித்து நம்ம ஆவிக்குரிய அர்த்தம் எல்லாம் பார்த்தோம். இப்போ 4 கேரக்டர்ஸ் அதில் வர்றாங்க. ஈசாக்கு, ரெபெக்காள், ஏசா, யாக்கோபு அப்படின்னு சொல்லி. இப்போ இவங்களுடைய அந்த பேர் குறித்து நம்ம வேதாகமத்தில் ஆவிக்குரிய அர்த்தம் ஏதானும் இருக்குமா பிரதர்? அது குறித்து நம்ம டிஸ்கஸ்
நிச்சயமாக தேவன் வந்து இதில் ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்தை மறைச்சு வச்சிருக்கார் பிரதர். ஸோ யாக்கோபு, ஏசா, ரெபேக்காள், ஈசாக்கு இவங்க 4 பேரை நம்ம பொருளில் கம்பேர் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான உண்மை என்ன ஆகும்னா நமக்கு கிடைக்கும்.
ஈசாக்கு
பட் இப்போ நேரம் இல்லாததுனால இந்த ஒரு கேள்வியை நம்ம அடுத்த வாரத்திலிருந்து என்ன பண்ணலாம்னா நம்ம தொடங்கலாம்.
கண்டிப்பாக.
ஸோ பொறுமையுடன் கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே நிச்சயமாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன்.